Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ஆதி அவங்க அம்மா கிட்ட எதுவாக இருந்தாலும் என்கிட்ட உண்மையை சொல்லுங்கம்மா, மறைக்காமல். நீங்கள் எனக்கு ரொம்ப முக்கியம். நீங்கள் எது பண்ணியிருந்தாலும் எனக்காக தான் பண்ணியிருப்பீங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணியிருந்தாலும் அதை பற்றி எனக்கு கவலையே இல்லைம்மா. நான் உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டேன், நான் உங்கள் கூடவே தான் இருப்பேன்னு சொல்லிட்டு சாரதாவோட தலையில் அடித்து சத்தியம் பண்ணுவாங்க. அப்போ சாரதா வந்துட்டு, அப்படிலாம் ஒன்றும் இல்லை ஆதி, நீ வந்து தப்பாக நினச்சிட்ருக்க. நான் உனக்கு ஸ்வேதாவை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சேன், அது நடக்காமல் போயிடுச்சுல. அதுவும் இல்லாமல் ஆஃபீஸில் இப்படி வேறு ஒரு இஷ்யூ ஆகிடுச்சா, அதனால தான் அவள் ரொம்ப கோவத்தில் இருந்தா. அதனால தான் அவள் பண்ணுற தப்பையும் நான் வந்து பெருசாக எடுத்துக்காமல் விட்டுட்டேன், மற்றபடி எதுவுமே இல்லைப்பா அப்படின்னாங்க. அதை கேட்ட ஆதி வந்துட்டு, அம்மா எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கம்மா, நீங்கள் என்னோட அம்மா, நீங்கள் எந்த தப்பு பண்ணியிருந்தாலும் எனக்கு அதை பற்றி பிரச்சனையே இல்லை. எதுவாக இருந்தாலும் மறைக்காமல் என்கிட்ட சொல்லுங்கள், நான் உங்கள் கூடவே எப்போவுமே இருப்பேம்மா அப்படின்னு திரும்பவும் கேட்பாங்க. அதுக்கு சாரதா வந்துட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா ஆதி, நீ போ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆதியும் அங்கேருந்து போயிடுவாங்க. சாரதா மனசுக்குள்ளேயே ஆதிக்கு டவுட் வர ஆரம்பிச்சிடுச்சு. அவன் என்னை கேள்வி மேலே கேள்வி கேட்குறான், இதை நான் எப்படி சமாளிக்க போகிறேன்னு தெரியவே இல்லைன்னு நினச்சிப்பாங்க. ஆதி ரூமில் போய் உட்காந்துட்டு இருப்பாங்க. பாரதி என்னாச்சுன்னு விசாரிப்பாங்க. அப்போ ஆதி வந்துட்டு, நான் காலைல நடந்த விஷயங்கள் தான் அம்மா பற்றியா என்கிட்ட வந்துட்டு எதையும் மறைக்கிறாங்க, அவங்கக்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்தில் லாக் ஆகிருக்காங்க, அது என்னன்னு தான் எனக்கு தெரியவே இல்லை. எல்லாருமே ஒரே குடும்பமாக இருக்கோம், அதனால எல்லாருமே வந்துட்டு நல்லா அம்மாவை பார்த்துப்பாங்கன்னு நினச்சேன். அம்மா இந்த மாதிரிலாம் இருக்கவே மாட்டாங்க, அவங்க எப்படி இருப்பாங்க தெரியுமா, என்கிட்ட கம்பீரமாக இந்த கம்பெனியை அவங்க வழி நடத்தி கொண்டு வந்தவங்க. ஆனால் இப்போ அவங்களுக்குள்ளே ஏதோ மாற்றம் தெரியுது, அது என்னன்றது தான் எனக்கு தெரியவே இல்லை. அதுவும் இல்லாமல் அந்த ஐம்பது லட்ச ரூபாய் பணத்தை என்ன பண்ணாங்கன்றது எனக்கு இப்போ வரையும் தெரியவே இல்லை. யாரும் என்கிட்ட எந்த ஒரு உண்மையும் சொல்லவே இல்லை. அதுதான் எனக்கு ரொம்ப குழப்பமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே பாரதி, எதை நினச்சுமே கவலைப்படாதீங்க ஆதி, அந்த விஷயத்தை என்கிட்டே விட்டுருங்க, அந்த ஐம்பது லட்ச ரூபாய் என்ன ஆச்சுன்றத நான் உங்களுக்கு கண்டுபிடிச்சி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா, பாரதி ஆஃபீஸ்க்கு ரெடி ஆகிட்டு இருப்பாங்க. அப்போ ஆதி பக்கத்துலேயே உட்காந்துட்டு பூவை வந்து எடுத்து போட்டுட்டு இருப்பாங்க. உடனே பாரதி வந்துட்டு, நான் ஆஃபீஸ் கிளம்பிட்டு இருக்கேன் சொன்னேன்ல, இப்போ வந்துட்டு பூவை போடுறீங்களே அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு ஆதி வந்துட்டு, நான் எவ்வளோ ரொமான்டிக்காக உங்ககிட்ட பேசிட்டு பூவெல்லாம் போட்டுட்ருக்கேன், நீங்கள் என்ன பாரதி இப்படி கோவப்படுறீங்களே அப்படின்னு வந்து கேட்பாங்க. உடனே பாரதி வந்துட்டு, பின்ன ஆஃபீஸ்க்கு போகிற நேரத்தில் இந்த மாதிரி பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்வாங்க. உடனே ஆதி வந்துட்டு, எங்க நம்ம ஹனிமூன் பற்றி நீங்கள் கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்தீங்களா அப்படின்வாங்க. உடனே பாரதி வந்துட்டு, ஆமாம் ஹனிமூனுக்கு அப்படியே போங்கன்னு சொல்லிட்டு உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே நம்மளை அனுப்பி வைக்க போகிறாங்க, நீங்கள் வேறு தேவையில்லாமல் எதுக்கு ஆதி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது பா ஆதி வந்து அப்படியே பாரதியை கட்டி பிடிச்சிட்டு இருப்பாங்க. கரெக்டாக உள்ள பார்த்தீங்கன்னா தமிழ் வந்துட்டு வருவாங்க. உடனே பாரதி, என்னாச்சு தமிழ் ஸ்கூல் கிளம்பலையே அப்படின்னாங்க. அதெல்லாம் கிளம்பிட்டோமா, ராணி அக்கா எனக்கு லஞ்ச் பேக் பண்ணுறேன்னு சொன்னாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரி சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மூணு பேருமே கீழே இறங்கி வருவாங்க. பாரதி அவங்க அவளோட வண்டி எடுக்க போவாங்க. வண்டி பஞ்சர் ஆயிருக்கும். இதை பார்த்த உடனே ஆதி தமிழ் ரெண்டு பேரும் ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் சிரிச்சிட்டு இருப்பாங்க. உடனே பாரதி போயிட்டு, எதுக்குடி இப்போ சிரிக்கிற, வண்டி பஞ்சர் ஆனதுக்கு அப்படின்வாங்க. மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மான்னு தமிழ் சொல்லிட்டு இருக்கும்போது உடனே ஆதி வந்துட்டு, சரி வாங்க பாரதி நான் உங்களை காரில் ட்ராப் பண்ணுறேனே அப்படின்னு வந்து கூப்பிடுவாங்க. அதுக்கு பாரதி யோசிச்சு தாங்கிட்டே நிற்கும்போது, என்ன ஆஃபீஸில் இருக்கவங்க யாருன்னா உங்களை பார்த்துருவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்கல்ல, அதெல்லாம் யாருமே பார்க்க மாட்டாங்க, வாங்க நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு, அதுவும் இல்லாமல் நீங்கள் ஆட்டோக்கு கொடுக்குற நூற்றி ஐம்பது ரூபாவே எனக்கு கொடுத்துருங்க போதும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
அதை கேட்ட உடனே அப்படியே பாரதி யோசிக்கும் போது அம்மா ஓகே சொல்லிட்டாங்கன்னு தமிழ் சொல்லுவாங்க. ஏய் நான் எப்படி ஓகே சொன்னேன் அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருக்கும்போதே ஆதி பார்த்தீங்கன்னா தமிழை கூப்பிட்டு போயிட்டு காதில் ஏதோ பேசிகிட்டு இருப்பாங்க. பாரதி எட்டி பார்த்துட்டு என்ன பேசுறீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு ஆதி வந்துட்டு அப்பாக்கும் பொண்ணுக்கும் நடுவில் நிறைய ரகசியம் இருக்கும், அதெல்லாம் நீங்கள் கேட்கவே கூடாது. என்ன தமிழ் அப்பா சொன்னதெல்லாம் ஓகே தானே, எல்லாமே சரியாக பண்ணிடுவீங்கல்ல அப்படின்வாங்க. அதுக்கு தமிழ் வந்துட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, எல்லாமே வந்துட்டு ராணி அக்கா இருக்காங்கல்ல நான் பார்த்துக்கிறேன் அப்படின்வாங்க. ஆதி பாரதி ரெண்டு பேருமே கார் எடுத்துகிட்டு போயிட்டு இருப்பாங்க. அப்போ ஆதி போகும்போது பார்த்தீங்கன்னா காரில் ஒரு பாட்டு போடுவாங்க. பாரதி வந்துட்டு ஆஃபீஸ்க்கு போகிற நேரத்தில் போடுற பாட்டா இது, வேறு பாட்டு போடுங்களேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. உடனே ஆதி பார்த்தீங்கன்னா இந்த பாட்டுக்கு என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வண்டியை ஓட்டிட்டு போயிட்டே இருக்கும்போது பாரதி வந்துட்டு இது ஆஃபீஸ்க்கு போகிற ரூட் மாதிரி தெரியவே இல்லையே, வேறு எங்கேயோ போகிற மாதிரி இருக்கே, எங்கே போகிறீங்க ஆதி அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு ஆதி வந்துட்டு நான் அதான் நீங்கள் காலையில் கேட்டீங்கல்ல ஹனிமூனுக்கு, அதுக்கு தாங்க நம்ம போயிட்டுருக்கோம் அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே பாரதி வந்துட்டு விளையாடாதீங்க ஆதி, ஆஃபீஸ்க்கு நான் இன்னும் லீவ் வர சொல்லவே இல்லை, நீங்கள் பாட்டுன்னு என்ன நீங்கள் ஹனிமூன் போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, ட்ரெஸ் கூட நான் எடுத்து வைக்கலையே அப்படின்னாங்க. அதை கேட்ட ஆதி வந்துட்டு ஒன்றும் கவலை இல்லை, நான் ட்ரெஸ் எல்லாத்தையுமே எடுத்து பேக் பண்ணி டிக்கியில் வச்சுருக்கேன், உங்களுக்கு லீவும் வந்து நான் சேங்ஷன் பண்ணிட்டேன் மெயில் அனுப்பி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட பாரதி வந்துட்டு ஓ இதை தான் அப்பாவும் பொண்ணும் சேர்ந்து பேசிகிட்டு இருந்தீங்களா, சரி பாட்டு இன்னும் ரொமான்டிக்காக வேறு எதுனா வைங்க அப்படின்வாங்க. அதை கேட்ட ஆதி வந்துட்டு நீங்களா பேசுகிறீங்க, எனக்கு நம்பவே முடியல அப்படின்னு வந்து பேசிட்டு ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு ட்ரைவ் பண்ணி ஒரு ஹில் ஸ்டேஷனுக்கு வந்துடுவாங்க. பாரதி பார்த்தீங்கன்னா அந்த ஹில் ஸ்டேஷனை ரொம்பவே ரசிச்சுட்டு வந்துட்டோமா நம்ம அப்படின்வாங்க. உடனே ஆதி வந்துட்டு இன்னும் பக்கத்தில் வந்துட்டோம், ஆனால் உங்களை வேறு மாதிரி நான் பார்க்குறேன் அப்படின்வாங்க. என்னன்னு வந்து பாரதி கேட்கும்போது இல்லை நீங்கள் இந்த அளவுக்கு இயற்கையோடு ஒன்றி போய் வருவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல, இந்த அளவுக்கு நீங்கள் இதை வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணுறீங்களா பாரதி அப்படின்வாங்க. பாரதி வந்துட்டு பின்ன இவ்வளோ தூரம் வந்திருக்கோம், இதை கூட என்ஜாய் பண்ணாமல் எப்படி அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கும்போது ஆதி ஒரு இடத்துல காரை நிறுத்திட்டு என்ன ஒன்று ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் எனக்கு வந்து மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கே அப்படின்வாங்க. என்னன்னு வந்து பாரதி கேட்கும்போது இல்லை நம்ம இவ்வளோ தூரம் வந்திருக்கிறோம், தமிழ் மட்டும் கூட இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணுது அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே பாரதி சரி நீங்கள் கார் எடுங்க நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னாங்க. எது வாங்கிறதுனால மேலே போகலாம், எதுக்கு இப்போ நீங்கள் கோவப்படுறீங்க அப்படின்வாங்க. உடனே பாரதி வந்துட்டு நானே மனசை வந்து கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் சரி பண்ணிவிட்டு சரி தமிழை ராணி அக்கா பார்த்துப்பாங்கன்னு நினச்சிட்டு உங்கள் கூட கிளம்பி வந்தால் என்னமோ நீங்கள் தான் உங்கள் பொண்ணை ரொம்பவே மிஸ் பண்ணுற மாதிரி, நான் எதுவுமே வந்து தமிழ் மேலே அக்கறை இல்லாத மாதிரி நீங்கள் ரொம்ப பேசிட்டு எனக்கு ஞாபகம் வர வச்சுட்டீங்க, எனக்கு இப்போவே தமிழை பார்க்கணும் வாங்க போகலாம் அப்படின்னு வந்து கூப்பிடுவாங்க. அதை கேட்ட ஆதி வந்து அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, என்னோட மனசில் என்ன தோணுச்சோ அதை தான் சொன்னேன், இப்போ தமிழை பார்க்கறதுக்கு நம்ம எதுக்கு வீடு வரைக்கும் போகணும், உங்களுக்கு இப்போ தமிழை பார்க்கணும் அவ்வளோதானே சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வீடியோ கால் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்படி இந்த எபிசோட் எண்டாக்கும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு நம்ம சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.